மிகுதண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரனாரூரில் அம்மானுக்காளே. வார்கொண்டவனமுலையார் உமை பங்கர் கழலே மறவாத கள் எறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டங்குடி மேய சிறு தொண்டர்க்கடியேன். கார்கொண்டை கொடை களரிற்றறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆ கொண்டவே பூந்தை கலந்தை கோனடியேன். ஆரூரனாரூரில் அம்மானுக்காளே. பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். ஒளிர்கருவு துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையரையர் கடியேன். விரித்திரை சூழ்கடல் நாகை அதிபத்தர் கடியேன். ஒரு கை தடிந்த வரி சிலையான் கலிக்கம்பன் கலியன் கடற்சத்தி வரிஞ்சயர் கோனடியார் குமடியேன். ஐயடிகள் காடவர் கோனடியார் குமடியேன். ஆரூரனாரூரில் அம்மானுக்காளே. கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த காடவர் கொண்கலர் சிங்கனடியார் குமடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவனம் சிறு துறைத்த நடியார் குமடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் ஜோதி தொன்மயிலை வாயிலானடியார் குமடியேன். அறை கொண்டவே நம்பி முனையடுவார்க்கடியேன். ஆரூரனாரூரில் அம்மானுக்காளே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கொண்கலர் சிங்கனடியார் குமடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவனம் செரு துரைத்த நடியார் குமடியேன். துறை கொன்றை கழற்றிட்டு ஏன் பொன்மைக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். நடல் சூழ்ந்தவே நம்பி போர்ப்புலிக்கும் அடியேன். ஆரூரனாரூரில் அம்மானுக்காளே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவாரடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலை வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரனாரூரில் அம்மானுக்காளே.
மன்னிய சீர்மறை நாவல் நின்ற ஊர் பூசல் வரிவளையாள் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாம் உலகாண்ட செங்கணார்க்கடியேன். திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவனாம் அரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர் கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண் பராவாரே. ஆரூரில் அம்மானு கண் பராவாரே. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.